உலக புகழ்பெற்ற ஜல்லிக்கட்டினை சிறப்பு செய்ய வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு வேண்டுகோள். அங்க வந்து ஒரு பாஸ் வந்து பிஆர்ஓ கொடுத்திருப்பாங்க, அதை தவிர மற்றவங்கள தயவு செய்து இறங்கிருங்க. இப்பயே இறங்கிருங்க, அவங்க டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னா இது உலகம் முழுவதும் கொண்டு செல்லக்கூடிய விஷயத்தை அவர்கள் சிறப்பான பணியை செய்ய வந்து யாரும் இடைஞ்சல் செய்ய வேணாம். பாஸ் உள்ளவங்க மட்டும் அதுல இருங்க. தயவு செய்து காவல்துறை அவர்கள் வந்து உங்களை அகற்ற அளவுக்கு வச்சுக்கிறாங்க. ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், தயவு செய்து பாஸ் உள்ளவங்க நபர்கள் மட்டும் பத்திரிகை நண்பர்களை யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாத அளவுக்கு இறங்கிருங்க. எல்லாரும் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை காண வந்திருக்கும், சிறப்பு செய்ய வந்திருக்கும் எங்களது பாராளுமன்ற உறுப்பினர் உயர் திரு தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
மாடுபிடி வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். மாடுபிடி வீரர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உறுதிமொழி எடுக்கிற கொஞ்சம் வந்துருங்கப்பா. மாடுபிடி வீரர்களை கொஞ்சம் அலுவலகம் கொஞ்சம் அனுப்பிச்சு வச்சிருங்க. மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் இன்றும் சற்று நேரத்தில் இந்த உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டை தொடங்கி வைக்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. alanganallurjallikattu வீரர்களின் மாடுபிடி வீரர்களுடைய உறுதிமொழியோடு விரைவில் தொடங்க உள்ளது. உறுதிமொழி எடுக்கிற வீரர்களை மட்டும் கொஞ்சம் களத்துக்கு அனுப்பிவிடுங்க.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மற்றும் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம். இங்க மேல கேட்கறதுக்கு பதில் சொல்லிருங்க. மாடுபிடி வீரர்கள் அலுவலர்கள் சொல்ற இடத்துல நில்லுங்க.
மாடுபிடி வீரர்கள் மாட்டோட திமிழ தவிர வேற எந்த
மரியாதை செலுத்தப்பட்டு எப்பொழுதும் அலங்காநல்லூர் சிறப்புற இருக்கின்ற அந்த மூன்று காளைகள் மட்டுமே தொடங்கியதால் இதுவரை சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது. பிடிக்கிறதுக்கு வீரர்கள்லாம் வந்து வலுவோடு வந்திருக்காங்க. எல்லாருமே விதிமுறைகளுக்கு உட்பட்டு செயல்படுங்க. அலங்காநல்லூர் முனியாண்டி சுவாமி கோயில் காளை மற்றும் அலங்காநல்லூர் கங்கையருக்கு பாதிக்கப்பட்ட ஸ்ரீ அரியமலை கருப்புசாமி கோயில் காளை மற்றும் வலசை கருப்புசாமி காளை, இந்த மூன்று மாடுகள் முதலில் அவிழ்க்கப்பட்டு பின்பு அலங்காநல்லூர் தங்கப்பாண்டி மாடு.
இந்த வேஷ்டி வேஸ்ட் வேஸ்ட்
மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போயிருங்க தம்பி. மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போங்க. எங்க பாப்போம், மாடு சூப்பரா இருக்கு, எங்க பிடிங்க பாப்போம். ஒரு ஆள் பிடி பாப்போம். எங்க பிடி, ஒரு ஆள் பிடிங்க பாப்போம்.
மாட்டு மாட்டு
சூப்பர், தொட்டா பாருங்கய்யா. வெளியில ஓட்டம், வெளியில ஓட்டம், பின்னாடியே வருதுப்பா.
வேஷ்டி உள்ள கொடுங்க. வரும்போது மாட்டுக்காரன் வரும், உள்ள கொடுத்து விடுங்க.
மாட்டு
சூப்பர் சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, விட்டுறாத. ஆஹா ஆஹா, காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள்.
அடுத்தது காடு திருப்பி
மாண்புமிகு துணை முதல்வர் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூரில் அவிழ்த்து அத்தனை காளைகளுக்கும் மாநில அமைச்சர் அவர்கள் வேஷ்டி பரிசு பொருளை வரும்போதே கொடுத்துருங்க.
சைக்கிளுக்கான
அலங்காநல்லூர்,
பரிசை நீங்க அஜந்தா தேட்டர்ல போய் வாங்கிக்கலாம். அஜந்தா தேட்டர்ல பரிசு வழங்கிட்டு இருக்காங்க. அஜந்தா தேட்டர்ல போய் பரிசு வாங்கிக்கோங்க.
அலங்காநல்லூர் தேங்க மாலப்பா. ஒரு ஆள் பிடி, காளை வெற்றி பெற்றது. அடுத்தது கல்லங்காடு, கல்லங்காடு கோயில் மாடுப்பா. எதுப்பா கரெக்டா கொடுங்க. ஏ இந்த மாடு என்ன? பழங்கானத்தம் ஊர்காவலன் கோயில் மாடுப்பா. பழங்கானத்தம் ஊர்கோயில் மாடு.
அனைத்து அனைத்து மாடுகளுக்கும் மாண்புமிகு
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளை உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆள் பிடி, காளை வெற்றி பெற்றது. தம்பி இந்த சுற்றுல என்ன நிறைய மாடு பிடிப்பீங்கன்னு பார்த்தேன். அடுத்தது
சிறந்த
மாடு மாடு மாட்டு ஒரு சைக்கிள் துணை முதல் சார்பாக ஒரு சைக்கிள்,
கரூர் மாவட்டம், கரூர் மாவட்டம் கல்யாணி மாடுப்பா. கரூர் மாவட்டம் கல்யாணி மாடு.
ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடிங்க பாப்பா. ஒரு ஆள். ஏய் பிரவடியை மூடி வச்சிருங்க, டக்கு டக்குன்னு வெளியில வாங்க தம்பி. வேகமா அனுப்புங்கப்பா. நிறைய மாடு, நாங்க 1000 மாடுக்கு மேல கிளம்பு.
மாடு மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு ரெண்டு மாடு ரிட்டர்ன் வருது, கொஞ்சம் பாத்துருங்க.
மாடு ரிட்டன் வருது, மாடு ரிட்டன்.
மாடு திரும்பி வருது, பாத்துங்கப்பா. மாடுகள் திரும்பி வருகிறது, பாத்துங்க.
ஓரமா இருக்கீங்க, ஓரமா இருக்குங்க.
ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடி. ஏய் கொம்ப பிடிக்க கூடாதுப்பா, திமில்ல பிடிங்கப்பா.
ஓ கொம்ப விட்டுருக்க.
பொங்கல் பரிசு வாழ்த்துக்கள்.
பரிசுல பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள் வீரர்களுக்கு.
காலை வெட்டு விட்டுருப்பா.
மாடு உரிமையாளர் வந்து சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டு போங்க.
அடுத்ததாக
மாடு பிடி வீரர்கள் ரெண்டு பேருமே கொம்ப பிடிக்கிறீங்க.
மாடு மாடு பின்னால் நிக்குது.
அடுத்த ரவுண்ட்ல கொம்ப பிடிச்சீங்க வெளியே வரீங்க தம்பிடா.
மாடு பின்னால இருக்குப்பா, பாத்துக்கோங்க.
கொம்ப பிடிக்காதீங்க, திமில மட்டும் தான் பிடிக்கணும்.
மாட்டுக்காரர் யாருப்பா தம்பி?
வெளிச்சநத்தம் நாகையா மாடு.
மாட்டுக்காரர் வந்து மாட்டை பிடிங்க,
மாட்டுக்காரங்க வந்து பிடிச்சிருப்பாங்கப்பா. பிடிப்பா, ஒரு ஆள் பிடி.
மாட்டை பிடிங்கப்பா. அந்த மாட்டை. அடுத்த மாடு.
அதுக்கு அடுத்தது ராமநாதபுரம் கோவனூர் பாண்டியர் காளைப்பா.
அந்த மாட்டுக்கு சைக்கிள், மாட்டு உரிமையாளர் சைக்கிள் வாங்கிக்கோங்க. டோக்கன், சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்கப்பா. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள்ட்ட போய் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
ராமநாதபுரம் கோவனூர் பாண்டியர் காளை.
ஏ கயிறு இழுப்பா கொஞ்சம்,
இந்த கயிறை போட்டு இழுப்பா.
பா அந்த மாட்டுக்காரர் யாருப்பா? அந்த மாட்டை
இந்த கயிறை இழுத்து விடு கொஞ்சம் அங்கிட்டு.
ஏய் இழுத்து கொண்டு போப்பா. கயிறை பிடிச்சு இழுத்து கொண்டு போங்க.
கயிறை பிடிச்சி
ஏய் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஏய் பாத்து. காளை வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
கயிறு காடு ஸ்லிப்பு.
அந்த சைக்கிள் மாட்டு சைக்கிள் டோக்கன் போய் வாங்கிக்கோங்க.
இழுப்பா இழுப்பா, அப்படியே இழு இழு இழுத்து விடு அப்படியே.
சைக்கிள் டோக்கன் மாண்புமிகு துணை முதல்வர்கிட்ட சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கட் பண்ணும். அடுத்தது
ஒவ்வொரு காளைக்கும்
சிங்கம்புணரி காயம்பட்டி காலப்பா.
காளை அடக்கக்கூடிய வீரருக்கும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர் துணை முதல்வர் அவர்கள் தங்க நாணயங்களையும் சைக்கிள்களையும் பரிசாக வாரி வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
சிங்கம்புணரி காயம்பட்டி சூப்பர்யா, காளை வெற்றி பெற்றது. கோரி அடுத்த காலப்பா கோரிப்பாளையம் வட்டக்கழக செயலர் ஜி.கே. பாலு. கோரிப்பாளையம் வட்டக்கழக செயலர் ஜி.கே.
அடுத்த மாடு
பாலு மாடுப்பா.
அடுத்த மாடு அப்ப இந்த மாடு சைக்கிள், சைக்கிள் பிடிச்சு பார், பிடிச்சீங்கன்னா அந்த மாட்டுக்கு சைக்கிள்.
மாடு. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்போம், ஒரு ஆள் பிடி பாப்போம்.
மாடு விளையாண்டுச்சுன்னா தங்க காசு, விளையாண்டா தங்க காசு.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் சூப்பரா, அழகு அழகு மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள்
ஆகா கால சூப்பரியா, கால சூப்பரியா, அழகு அழகு.
மாடு வெற்றி பெற்றது.
அவரே விரட்டுதியா, சுத்துதியா, சுத்து குத்துது பாரு. மாட்டுக்கார கூட பார்க்க மாட்டேங்குது, சுத்தி வளைக்குது, அழகா விரட்டுதியா.
மாடை பிடிச்சுக்கோங்க. Super super
ஓடு ஓடு ஓடு, நல்லா அவர் தொட விட மாட்டேங்குது.
சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டுக்கு சைக்கிள் ஒரு தங்க காசு வாங்கிக்கோங்க. மாடு வெற்றி பெற்றது, ஒரு தங்க காசு ஒரு சைக்கிள்.
அடுத்தது முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா. மாட்டின் உரிமையாளர்கள் எல்கைக்கு போயிருங்க. முன்னாள் கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மாடுப்பா. இப்ப வர்றது
அடுத்து வர்ற மாடு அது
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. காளை வெற்றி பெற்றது.
மாடு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள், சைக்கிள், சைக்கிள் ஒன்று வாங்கிக்கோங்க.
அடுத்தது அப்பா அலங்காநல்லூர் சொல்லி கலக்க வைக்கிறது தொண்டைமான் புதுக்கோட்டை
சைக்கிள் மாண்புமிகு துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
விசி சொல்வி எஸ்ஐ ஓய்வு அவர்கள் மாடுப்பா. நிறைய எழுதாங்கப்பா, ஊர் பேரு இது மட்டும் எழுதுங்கப்பா. ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, ஒரு ஆள் பிடிங்க.
அடுத்த மாடு இப்போ ஒரு ஆள்
சூப்பரியா, ஆக அழகா துடிச்சா. காளை வெற்றி பெற்றது. அடுத்து ஆவியூர் கருப்புசாமி கோயில் பழங்கானத்தம் மாடுப்பா.
மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்க. மாடு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன், சைக்கிள், சைக்கிள் token வாங்கிக்கோங்க. சைக்கிள்
புடிப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்கப்பா, ஒரு ஆளா பிடிங்க, கொம்ப பிடிக்காதீங்கப்பா எப்பயுமே. சூப்பர்ப்பா, பொங்கல் வாழ்த்துக்கள் தம்பி. ரெண்டு பேரும் சேர்ந்து பிடிச்சீங்க, பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரெண்டு பேருக்கும் பொங்கல் வாழ்த்து. மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க. மாண்புமிகு துணை முதல்வர் அவர்களிடம் மாட்டு உரிமையாளர் சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
அடுத்து திருச்சி மாவட்டம்
அடுத்த மாடு
ராஜா மாடுப்பா. திருச்சி மாவட்டம் ஆதாளத்தூர் ராஜா மாடு.
அப்ப இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள். மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.
எங்க பிடிங்க பாப்பா, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
ஏய் பிடிங்கப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, வேஸ்ட் பண்ணாத, ஒரு ஆள் பிடி.
எப்பா
இதுதான் ஒற்றுமையா இருங்கன்ற ஒரு ஆள் பிடின்றேன்.
ரெண்டாள் பிடிச்சா பரிசு கிடையாது.
ஒரு ஆள் பிடிப்பா. வீரன் வெற்றி பெற்றான். விட்டு கொடுத்து இல்லைன்னா பிடிங்க, யாரா ஜெயிக்குவீங்க.
மாடுபிடி வீரருக்கு ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி. எழுத்து வந்தேப்பா, கள்ளக்குடி மாடு பாது. ஒரு ஆள் பிடி பாப்பா, கள்ளக்குடி மாடு. ஆகா அழகுடா. ஆஹா காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் ஒரு சைக்கிள் டோக்கன் வாங்கிக்கோங்க.
அலங்காநல்லூர் மாடா, அலங்காநல்லூர்,
மாட்டுக்காரர் மாண்பு துணை முதல்வர் வழங்கும் ஒரு சைக்கிள்.
இது அலங்காநல்லூர் மாடா. கெங்கையம்மாள் சாமி மாடுப்பா.
துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அலங்காநல்லூர், அலங்காநல்லூர் கெங்கையம்மாள் சாமி மாடுப்பா.
சிறந்த காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க, எல்லாம் பின்னாடி போகுது.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இங்கிட்டு
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் வருதுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருது.
பாத்துனுங்கப்பா. மாடு ரிட்டர்ன் வருது, பாத்துனுங்க வீரர்கள்.
மாடு ரிட்டன்.
மாடு ரிட்டர்ன்.
மாடுகள் திரும்பி வருது, பாத்துக்குங்க. அதை அப்படியே திருப்பி அனுப்பிச்சிருங்க பாப்பா. ஏப்பா மேலே ஏறீங்க?
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, கொஞ்சம் பாத்துக்கோ மாடு.
அதுவே பயந்து போது நீங்க எங்கேயா மேலே ஏறீங்க?
அடுத்த மாடு, அடுத்த மாடு வேகமா அனுப்புங்க. இது எந்த ஊர் மாடு?
மாடு வெளியே வெளியே வேகமா கழட்டுங்க சாமி.
இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள், மாடு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள், மாட்டு உரிமையாளர் ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா, ஒரு ஆள் பிடி. ஆஹா, காளை வெற்றி பெற்றது.
மாண்பு துணை முதல்வர்கிட்ட போய் வாங்கிக்கோங்க.
அடுத்தது ஆனந்தன் கீழ சின்னம்பட்டி மாடுப்பா. ஆனந்தன் கீழ சின்னம்பட்டி மாடு.
துணை முதல்வர்களுக்கு சார்பாக ஒரு சைக்கிள்.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, காளை சூப்பர், காளை வெற்றி பெற்றது.
அப்ப மாடு வெற்றி விட்டது. மாட்டு உரிமையாளருக்கு ஒரு சைக்கிள், துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள்.
அடுத்தது
அங்க அங்க சைக்கிள்.
அடுத்தது வேலூர் பிரதர்ஸ் தருண் மாடுப்பா.
ஏய் வாங்கியாச்சு அப்பா, வாங்கியாச்சு, வாங்கியாச்சு.
மதுரை மாவட்டம் வேலு பிரதர்ஸ் தருண் மாடு.
ஏய் வாங்கி, ஏய் பா, சைக்கிள் டோக்கன் வாங்கிட்டீங்க, வாங்கியாச்சு.
காளையரி மேல தள்ளி போயிருங்க.
அப்பா அந்த அப்பா
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி. எப்ப அங்க கொடுத்தாச்சான், கொடுத்தாச்சான். பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா. ஆகா, அழகுடா, சூப்பர்யா. காளை வெற்றி பெற்றது. அடுத்தது ஐயா அச்சம்பட்டி, அச்சம்பட்டி நொண்டிசாமி மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு. இந்த மாட்டுக்கு மாண்புமிகு முதல்வர் துணை முதல்வர் சார்பாக ஒரு சைக்கிள். அடுத்த வரக்கூடிய மாட்டுக்கு ஒரு தங்க காசு.
பிடிப்பா, பிடிப்பா, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
மாண்பு ஒரு ஆள்,
கொம்பு பிடிக்காதீங்கய்யா. காலை தான் போயிட்டு விட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போனீங்க. பரிசு மாட்டுக்காரன் கொடுத்துருங்க. அடுத்தது மதுரை மாவட்டம் காதக்கிணறு, காதக்கிணறு மந்தையம்மன் கோயில் காளையா.
ரெண்டு பேர், ரெண்டு பேர். மாட்டு உரிமையாளர் தங்க காசுப்பா. சைக்கிள் மாட்டு உரிமையாளர் அங்க பரிசு வாங்கிக்கோங்க.
காளை சூப்பரா இருக்கு.
இப்ப வீரர்கள் ரெண்டு பேர் பிடிக்காண்ட ரெண்டு ரெண்டு பேரா தான் பிடிக்கிறீங்க நீங்க. சொல் பேச்சு கேட்க மாட்டீங்கப்பா.
ஒரு ஆளை பிடிச்சாதான் பரிசு.
விட்டு கொடுத்து பிடிங்கப்பா.
ஒரு ஆள், ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
ஒரு ஆள் பிடி.
சூப்பர், விட்டுறாதா, விட்டுறாதா.
பிடிச்சிக்கல பிடிங்கப்பா.
அழகியா காளை சூப்பரியா, காளை சூப்பர்.
மாடு வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றது. இந்த காளைக்கு ஒரு தங்க நாணயத்தை மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் வழங்குவார்கள்.
தஞ்சாவூர் மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம் பேட்டை அஜித் மாடுப்பா.
தங்க நாணயம். இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம்.
பிடிவா ஒரு ஆளு. அழகு, விட்டுறாத, விட்டுறாத. வீரன் வெற்றி பெற்றான், வீரன் வெற்றி பெற்றான்.
வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு
தஞ்சாவூர் மாவட்டம் பேட்டை அஜித் மாடு. எப்பா காளை பிடிங்க, ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிங்க பாப்பா.
இந்த மாட்டுக்கு மாண்புமிகு துணை முதல்வர் தங்க நாணயத்தை,
ஆஹா, காளை வெற்றி பெற்றது. இந்த சுற்றுல காளைகள் தான் அதிகமா வெற்றி வருது.
ஒரு தங்க நாணயத்தை
வீரர்கள் என்ன பண்றீங்க?
களத்துல சிறப்பா விளையாட உள்ள காளைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக வழங்கப்பட்டுள்ள டிராக்டர் பரிசாக காத்திருக்கிறது.
துணை முதல்வர்கள் சார்பாக வழங்கப்படுகிறது. இந்த மாட்டின் உரிமை.
சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக கார் பரிசாக காத்திருக்கிறது.
சோபனபுரம் மாடு, சோபனபுரம் ஆனந்த் சேது மாடுப்பா.
மாடு கழட்டுங்க, மாடு கழட்டுங்க.
மாடு உள்ளே துள்ளுதுப்பா. சூப்பரியா, அழகியா. ஆகா ஆகா, பக்கத்துல இல்லப்பா. காளை வெற்றி பெற்றது.
அடுத்த இந்த மாட்டுக்கு தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்கள் ஒரு தங்க நாணயத்தை பரிசாக வழங்குகிறார்.
அடுத்து வர்றதும் சோபனபுரம் ஆனந்த் விநாயக மாடுப்பா. மாடு சூப்பரா இருக்குப்பா. உள்ளேயே சுண்டுது. எங்க பிடிங்க பாப்போம். மாட்டின் உரிமையாளர் தள்ளி போயிருங்க.
துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மாட்டின் உரிமையாளர் எல்கைக்கு போங்க.
இந்த மாட்டிற்கு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
பிடிங்க பாப்பா. ஆகா இங்க வாரியா முட்டுதியா, கல்லையே முட்டுதியா, கல்லே முட்டுது. ஒரு ஆள் பிடி பாப்பா.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா.
எங்க எங்க ஒரு ஆள் பிடி. எங்க ஆகா கல்லையே குத்தி தூக்குது. ஆகா அடிச்ச வெள்ளைய பிச்சிருச்சாப்பா. பின்னாடியே வருது. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பா. எங்க பிடிச்சா வீரையா, இத பிடிச்சா வீரன் அழகியா.
மாடை வெளியேற்றிருங்க.
ஆகா உள்ளே வெளியில வந்து விளையாடுதான்னு பாப்பான். ஆடா நின்று இருக்குன்னு பார்த்தேன்.
மாடு வெற்றி பெற்றது.
காலை வெற்றி பெற்றது.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
மாடுபிடி வீரருக்காக தண்ணி வந்து அங்க அந்த கேட்ல கொடுக்குறாங்கப்பா. வேணா தண்ணி வாங்கி குடிச்சுக்கோங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
அங்க தண்ணி அந்த கேட்ல கொடுக்குறாங்க. மாடுபிடி வீரருக்கு தண்ணி வேணா அங்க வாங்கி குடிச்சுக்கோங்க. அங்க உள்ள பணியாளர்கள் கேட்டு மூலமா தண்ணி கொடுக்குறாங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan மாடுப்பா.
ஒரு தங்க நாணயம். மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக இந்த மாட்டிற்கு ஒரு தங்க நாணயம்.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் தங்க காசுப்பா. எங்க பிடிங்க பாப்பா. தம்பி வீரர்கள்லாம் ஒருத்தர் ஒருத்தர் இடிக்காம பிடிங்க பாப்பா மாட்டை. உங்க சொல்றதாக பிடிக்கிறீங்க, மாட்டோட சொல்றத கை வைக்க மாட்டீங்க. அப்பா மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் தள்ளி போய் நின்றுங்க. இழுங்க பாப்பா கொஞ்சம் வேகமா. சார் வாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வேகமா இழுங்க. கொஞ்சம் வேகமா வேகமா. இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க. கட் பண்ணி விடுங்க, கட் பண்ணி விடுங்க.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம் இந்த மாட்டிற்கு பரிசளிக்கிறது.
பொறுமையா பொறுமையா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடுப்பா.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறப்பாக களத்தில் களமாடும் காளைக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு தங்க நாணயம், தங்க நாணயம், தங்க மாடு பிடிச்சு பிடி பிடி பிடி.
அழகான மாடுப்பா. முட்டுது எங்கே? இந்த மாடு முட்டுது. பிடி ஒரு ஆளு. சூப்பர் அழகா. ஆகா எங்க ஒரு ஆள் பிடி பாப்பான். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி.
என்ன
அழகா அழகா சுத்துதியா. அப்படியே
சூப்பர்.
புதுக்கோட்டை மாடும்பா. புதுக்கோட்டை மாவட்டம் மாடு.
புதுக்கோட்டை மாடு. இந்த மாவட்டத்திற்கு ஒரு தங்க நாணயம்,
எங்க எங்க அழகா சுத்துறியா? எங்க இன்னும் கொஞ்சம் சுத்தி. எங்க ஒரு ஆள் பிடி பாப்பான். தொடுயா, ஒரு ஆள் போய் தொடியா.
தங்க நாணயம்.
அழகா தொடு பாப்பான். ஏய் மாட்டின் உரிமையா தள்ளி போ. மாடு விளையாடாத நீயே கெடுத்துறாத. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தாயினிப்பட்டி மாடு.
பேர்
புடிங்க. எங்க PCN Kannan போட்டிருக்கு.
பிசிஎன் கண்ணன்.
இந்த ஸ்லிப்பை கொடுத்துருப்பாங்க. எங்க வேற எவ்வளவு நேரம் நிக்குது? இங்க வர்றீங்க வீரர்கள்லாம் எங்க ரெஸ்ட் எடுக்கிறீங்க? அடுத்த மாடு காலை வெற்றி பெற்றதுப்பா. எங்க மாட்டுக்காரர் கூட்டு போவாங்க. மாட்டுக்காரரு கூட்டு போயிருங்க. அடுத்த மாடு மதுரை மாவட்டம் மிளகரணை கோயில் மாடுப்பா.
மதுரை மாவட்டம் மிளகரணை கோயில் மாடு. அந்த மாட்டுக்காரங்க தயவு செய்து கூட்டு போயிருங்க. விளையாட விடாதீங்க. கயிறை போட்டு இழுத்து கூட்டு போயிருங்க. டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. அது வாட்டு போட்டு இல்லைன்னு விட்டுருங்க.
அடுத்த பரிசு
ஏய் விட்டுருங்க. நீ ஏப்பா இங்க இருந்து இது பண்ற? அதான் போச்சு இல்ல.
துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க காசு.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. அந்த மாட்டை விட்டுருங்க விட்டுருங்க.
மாடை விட்டுருங்கப்பா.
அது வாட்டு போகும், விடுப்பா. அது வாட்டு போகும், நீங்க விட்டுருங்க. போட்டோம், அவ்வளவுதான். சூப்பர். பிடி பிடி, ஒரு ஆள் பிடி. மிளகரணை மாடுப்பா. கயிறை நல்லா கட் பண்ணுங்கப்பா. கயிறை நல்லா கட் பண்ணி அனுப்புங்க.
பா பா பா,
காளை வெற்றி பெற்றது.
பரிசு கிடையாது.
கயரோட அது நம்ம சொல்ல முடியாது, நம்ம ஆளுக்கு தானே கட் பண்ணுது. கயரோட கட் பண்ணாதீங்க.
பா,
அடுத்த கால ஸ்லிப்ப கொடு.
அவரை கூட்டு போங்கப்பா. மாண்புமிகு துணை முதல்வர் சார்பாக ஒரு தங்க நாணயம்.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தலைவர் AK Kannan மாடுப்பா. அவனியாபுரம் பிடிப்பா. ஏ சூப்பர் மாடியா, அழகியா.
மாடு பிடிவிடவில்லை.
காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர்கள் மாண்புமிகு தமிழக துணை முதல்வர் அவர்களிடம் ஒரு தங்க நாணயத்தை பெற்றுக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ஒரு தங்க நாணயம்,
மதுரை வடக்கு மாவட்ட திமுக மாணவர் அணி துணை அமைப்பாளர் பூண்டு கேசவன் மாடு.
ஒரு தங்க நாணயம்.
இந்த மாட்டிற்கு மாண்புமிகு துணை அமைச்சர் தங்க நாணயம்பா. ஒரு ஆள் படி. காளை வெற்றி பெற்றது. அடுத்தது ஆடிட்டர் நடராஜன் சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. கொஞ்சம் சாட்டா ஊர் பேரு உரிமையாளர் பேர் மட்டும் எழுதுங்க, நிறைய எழுதுறீங்க.
ஊர் பேரையும் உரிமையாளர் மட்டும் எழுதி கொடுங்கப்பா, நிறைய எழுதி கொடுக்காதீங்க.
திண்டுக்கல் மாவட்டம் சிறுநாயக்கன்பட்டி பாஸ்கர் மாடு. பிடி ஒரு ஆள், ஒரு ஆள் பிடிப்பா.
இப்போ இந்த மாட்டுக்கு ஒரு
அழகா பிடிச்சு போயிருக்கலாம்ல. காளை வெற்றி பெற்றது.
மாட்டு உரிமையாளர் தங்க நாணயத்தை வாங்கிக்கோங்க. மாண்பு துணை முதல்வர்கிட்ட தங்க நாணயம், தங்க நாணயம்.
சைக்கிள் டோக்கன் கொடுத்துருங்க பாருக்கு. எட்டிமங்கலம் மகாதிஸ் மாடு.
Cycle token.
Ettimangalam எட்டி பிடிங்க பாப்போம். எட்டிமங்கலம் மாடு எங்க எட்டி பிடி பாப்போம். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள். ஏய் கொம்ப பிடிக்காதியா. பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள்,
ஏய் அந்த வீரருங்க மாடெல்லாம் எதுவும் டச் பண்ணக்கூடாதுப்பா, தப்பு.
பொங்கல் வாழ்த்துக்கள்.
அடுத்தது திருச்சி காஜாமலை சிவராமன் மாடுப்பா.
மாடு
திருச்சி காஜாமலை சிவராமன் மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு,
42 உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் வேணுமா?
அடுத்த மாடு.
ஒரு ஆள் பிடிப்பா,
இந்த மாடு பிடிக்கிறவங்க நம்பரை கொஞ்சம் சொல்லுங்க நோட் பண்றதுக்கு.
துணை முதல் சார்பாக ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி, ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி.
ஒரு ஆள் அழகா பிடி. ஏய் கயரை கட் பண்ணல, இரு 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 இரு. கயரை நல்லா கட் பண்ணி விடுங்க தயவு செய்து. நீங்க எவ்வளவு வேகமா இருக்கீங்களோ அவ்வளவுக்குள்ள மாடு நிறைய கலட்டலாம். ஆமா, திருச்சி மாவட்டம் சிவராமன் மாடு.
ஜி ஸ்கொயர் சார்பாக ஒரு மிக்சி.
பிடி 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 விட்டுறாத. ஆக அழகான எத்தியா அந்த பையனுக்கு மாடு வந்து. இதெல்லாம் செய்யக்கூடாது, தப்பு.
எரியக்கூடாது.
எங்க இருங்க மாட்டின் உரிமையாளர், நீங்களா மாடு பிடிக்க வந்திருக்கீங்க? ஏய் மாட்டின் உரிமையாளர் அப்புறம் போங்க, அப்புறம் பிரைஸ்ல நின்றுவேன். மாடு நல்லா உள்ளது, நீங்க தான் கெடுக்குறீங்க. காளை வெற்றி பெற்றது.
மாடு வெற்றி பெற்றது. இந்த மாட்டுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் சார், துணை முதல்வர் சார் ஒரு தங்க நாணயம், ஒரு மிக்சி.